தெளுவை பக்குவமாக ஊத்துறதை பார்க்கும் போதே நமக்கு நாவெல்லாம் எச்சை ஊறுதில்லைங்க. இந்த கோடையை குளிர்ச்சி ஆக்கக்கூடிய பனை மரத்தோட தெளுவை தான் குடிச்சோமுங்க. அதைத்தான் வீடியோ நான் பண்ணியிருக்கிறோமுங்க. கன்னி மர தெளுவை தேடி காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு பயண வீடியோ தான் இதுங்க. பனை மரத்தில் முத முதன்னு கன்னி மரத்தில் முத முதன்னு தெளிவிறக்கி அதை குடிக்கும்போது அந்த தெளிவு எப்படி இருக்குது, அதை எப்படி நான் குடித்தோம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வீடியோ. எங்களோட பயணிச்சு வாங்க, நீங்களும் கன்னி மர தெளுவை குடித்த மாதிரியே இருக்குங்க. அந்த தெளுவை ஒரு சொட்டு கூட வீணாகக்கூடாதுன்னு ஒவ்வொரு சொட்டையும் ரசித்து ருசித்து குடித்தா அற்புதமான வீடியோ பதிவுங்க இது.
அப்படி வாயில் வச்சு அந்த டேஸ்ட்டை உணரு. முதல்ல உணர்ந்து ஒரு வா ஊற்று போகுது. கீழே கிடந்த கூலிங்க்கு காத்தால பொழுது கிளம்பி வர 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 அப்படி கடக்கு கடக்கு கடக்குன்னு அந்த தொண்டை குழிகளை இறங்குறது இருக்குதே, அடாடாடாடா, அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. உணர்ந்து குடிச்சவங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் சிறுசு மரம் இல்லை? இது எத்தனை வருஷம் மரமாக இருக்குது?
இது இது ஒரு நாலஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
மேலே இருக்கு. ஆ பெண் மரம்னா தம்பி நொங்கு பாலையில் அந்த புறமை இருக்குது. ஆண் மரம்னா பூ வரும். ஒரு அவ்வளோ வித்தியாசம் இல்லை. ஒரு குறமை இருக்குது, ஒரு விரமம் ரெண்டு குறமை இருக்குது. ஆனால் ஒன்று ஒரு ஒன்ஸ் சீவிட்டே நொங்கு வராது, அவ்வளோதான். அந்த பாலை அவ்வளோதான். நம்ம ஒன்று ஏதோ ஒன்று எடுக்கலாம். எங்கப்பா எதில் எதுக்கு போகிறோம்?
அங்கே போகணும். ஆமாம்,
அதுக்கு போகிறோமா? இப்போ சீவித்தே விட்ருக்கா அப்படி. இதுக்கு இன்னும் கட்டல. ஆ
இங்கே அது ஊர்லைங்க.
இன்னும் ஊரில்.
அது இதுதான் மொதல் வருஷங்க.
ஓஹோ, இப்போ சீவி விட்றீங்களா இல்லையா? அதுக்கு ஏறுறது இல்லை, சும்மா செராயதே எடுத்து விட்ருக்குறீங்க.
இல்லைங்க, அது ஏறுறது இல்லைங்க. ஒரு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் ஏறாதுங்க.
ஏங்க மாமா, நீங்களும் ஏற ஆரம்பிச்சிட்டிங்களா பனைமரம்?
நான் வகுப்பறை நண்பன் செந்தில் பயிற்சி எடுத்துக்கிறேன்.
சரி சரி சரிங்க.
இதில் மூணு சட்டி.
போட்டுருங்களா?
ஆ
இது ஆமாம்.
ஆ ஆண்மரம். இது வந்து ஆண்மரம் தம்பி கேட்டையே. ஆண்மரம். காலையில் எத்தனை மணிக்கு இறக்க ஆரம்பிக்கிற?
நான் நாலு மணிக்கு அங்கே போயிடணுங்க. வேலாயுமலை
ஓஹோ,
போயிட்டுங்க இங்கே அஞ்சு மணிக்கு இங்கே வந்துடுவோங்க.
இங்கே இந்த கூட உனக்கு.
குடோனுக்கு இந்த ஆறு ஆறரைக்கு வந்துடுவோங்க.
சரி, அங்கே அந்த மரம் அந்த அந்த தெளுவு போன வருஷம் குடிச்சுமா? அங்கே குடிக்கலாமா?
ஆ குடிக்கலாங்க.
அங்கே போகலாமா?
அவ்வளோ இந்த அந்த உடனே ஏறிட்டு வரேங்க.
சரி, ஏ ஆ இறங்கிட்டு வருது. ரெண்டு பானை தான் கட்டிருக்கியாப்பா?
ஆமாங்க, அது நேரத்தை முட்டி போட்டுங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுது தெளிவு இறக்கிறதுக்கு.
ஓ அப்படியா? இறக்கிட்டு இருக்கிறேன் இந்த மரம்.
என்ன
இந்த மாதிரி எத்தனை நாள் இறக்கிட்டு இருக்க?
இது ஒரு ரெண்டு மூணு நாள் தானேங்க ஏறி இடுக்கி.
இப்போ தான் இடிக்கிருக்கியா? மரம் இது போய் இது எவ்வளோ ஹைட் இருக்குது? சுமார்
ஒரு நாற்பது அடி இருக்குங்க.
நாற்பது அடி இருக்குது. எங்கே வர வரலான்னு நினச்சிட்டே இருந்த ஒரு பத்து இருபது நாளாக அதுக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வருவாங்களா?
ம் வருவாங்க.
எப்போ மொத்தம் எத்தனை வாரம் ஏறுறீங்க?
நான் ஒரு முப்பது மரமாட்டம் ஏறுறேங்க.
முப்பது மரம். காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோங்க.
நாலு மணிக்கு. எத்தனை மணிக்கு ஏறி முடிக்கும் போது எத்தனை மணி ஆகும்?
மணி எட்டாயிரம்.
எட்டாயிரம். மத்தியானம் அதே முப்பது மரத்து சாயந்தரம் ஏறணும்,
ம் சாயந்தரம் ரெண்டரைக்கு போனோம்னா மணி ஆறு ஏறுங்க.
ஏறி இடிக்கணும்.
ஆமாங்க.
ஆ, இப்போ கருப்பட்டி காய்ச்சுறீங்களா? மக்களை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களா?
கருத்தி காத்துருங்க.
மீதி யாரு காய்ச்சுறீங்க?
ஆமாங்க.
கிலோ எவ்வளோ இப்போ?
கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சேன். மக்களுக்கு டிஸ்டர்ப் மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மக்கள்லாம் வெளியூர் மக்கள் வந்து வாங்கிட்டு போட்டு அப்படின்னு யோசிச்சேன்.
சரிங்க.
சரி, எல்லாம் மாப்பிள்ளை தம்பியெல்லாம் வந்தாங்களா, சரி வீடியோ எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது, மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி போகலாமா?
சரி சரி சரிங்க. ஆ போகலாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த வருஷமும் மழையும் இல்லைங்க.
மழையும் கொஞ்சம் கம்மி தான். ஏப்பா?
ஆமாங்க.
ஆ, மழை மழை இருந்துன்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு தெளிவு நல்லா இருக்கு இல்லையா?
கொஞ்சம் ஓவர் தெளிவு இருக்குங்க. மழை பெஞ்சுன்னு ஒரு ஆளுக்கு எடுக்கணும், மழையெல்லாம் பிடிச்சிக்குங்க.
பிடிச்சிக்கு. ஆ, மழை இல்லை.
இந்த வருஷம் மழை இல்லைங்க.
சரி பார்ப்போம், ஏதாவது காரி மழை கீது பெய்யும் என்னமோன்னு. ஆ,
ஆமாங்க.
அங்கே போய் அந்த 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 அங்கே போய் அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஓ, இப்போ இங்கே இத்தாலியில் இந்த இத்தாலியில் உள்ள வரதா? முன்ன ரோட்லேயே வாங்கிட்டு இருப்போம், இத்தாலிக்குள்ள வரதா?
ஆமாங்க.
ஆ ரைட் ரைட், அங்கே அங்கே ஏறது அந்த மரத்துலேயே இருக்குது.
ம்.
Super super.
ஒரே காட்டுக்குள்ளேயே போகிறாங்க.
கைத்த ஆ கைத்தட்டை பார்த்து போ. ஆஹா, கத்தி பளப்பளன்னு இருக்க மாட்டேங்குதே. சுண்ணாம்படிக்குது. அப்படி ஒரு ஆளாக சலாசி ஊற்றிக்கிறதா அப்போ?
ஆமாங்க.
அந்த பையனா
இந்த மாதிரி உண்டு. இங்கே கரை எங்கே இருக்குது?
என்ன கரையா கோழிக்கா?
ஆமாங்க.
இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா கோழை வீட்டுக்கு வந்துடுறியா? அதில் கோட்டை செஞ்சு குடிச்சுவா. ஆ ஓ போஸ் தான்.
இதை கொடுங்க. கொடுக்குதுங்க.
இது இலை மரம் தான் ஏப்பா?
ஆமாங்க. இதெல்லாம் இதுதான் மொதல் வருஷம் கட்டுறதுங்க. மரம் யாருமே ஏறலைங்க.
ஓ இது இதே மொதல் வருஷம் கட்டுறமா?
ஆமாங்க, ஒருத்தருமே ஏறலைங்க வரும்.
ஆ ஓ இப்போ சீ விட்டு கட்டுறா.
ஆமாங்க. எல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஏறானுங்க. ஏறினாத்தான் தெளிவு நல்லா ஊருங்க.
அடே அப்பா,
எத்தனை வருஷம் ஆகுங்க தெளுவு எடுக்கணும்?
கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் ஆனால் தான் நல்லா பாலை விட்டு சீவலாம், அப்படித்தானே?
ஆமாங்க.
ஒரு மரத்தை குறைஞ்ச வச்சு பாஞ்சு வருஷம் ஆகணும்.
பாஞ்சு வருஷம் ஆகணுங்க.
அதுவுமே சீவி ரெண்டு மூணு வருஷம் விட்டா தான் மறுபடி நல்ல தெளிவுனா ஒரு மரத்துக்கு இருபது வருஷம் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும், அப்படித்தானே?
ஆமாங்க. இப்போ இந்த வருஷம் ஏறிக்கிறது இல்லைங்களா, அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் மாதிரியாக இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் மாதிரியாக இருக்குது.
அது அதுக்கு அடுத்த வருஷம் நல்லாவே கிடக்கும். அந்த பதம் இருந்தால் தெளிவு இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏங்க மாமா
ஏனுங்க?
ஒரு ஓலை ஒன்று வெட்டிக்கிட்டு வா.
சரிங்க.
நாம் இதில் இந்த இப்போ மொத மரத்து இலை மரத்து கன்னி மரத்து தெளிவை குடிப்போம்.
ஆ சரிங்க.
எப்படி இருக்குங்க பார்ப்போம். கன்னி மரத்து தெளிவு, கன்னி தெளிவு. ம்
அப்படியே வாய் போச்சுங்க.
ஆ எப்படி இருக்குன்னு பார்த்துரு டேஸ்ட்.
இப்போ அப்படியே விட்றணுங்க. கண்ணி விட்றது.
ஆ கீழே விட்டுரு, கீழே விட்டுரு, ஓலை விட்டுரு, நான் பிடிச்சிக்கிறேன். ஆ அட அடே அப்பா அருமை போட்டேன். எப்படி?
ஓட்ட செய்வீங்களா?
ஆஹா அப்பு செய்வாப்பில். அப்பு அப்பு நீங்கள் கம்முன்னு இருங்க. அப்பு அப்பு வரட்டு, நாம் அதை இது செஞ்சு உடஞ்சி போயிட்டா என்ன பண்ணுறது?
உடையாதட்டுக்குது நல்லா.
இல்லை உடஞ்சி வருங்க நான் இப்போ அழுங்கா நேக்குத்தாங்க, வளைக்கிறத நேக்குத்தான். கோட்டை செஞ்சு மரத்து இந்த மரம் காலங்காத்தால பச்சு பச்சுன்னு ஆறு மணிக்கு வெளியில் தெளுவு, அது கன்னி மரத்தை தெளுவு எடுத்து இந்த ஓலையில் அப்படியே பச்சை ஓலையில் குடிச்சா அடாடாடாடாடா அவ்வளோ அம்சமாக இருக்கு. கன்னி மரத்து தெளுவு, அதாவது கன்னி தெளுவு குடிக்க போகிறோம். என்னென்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட மரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னாருங்க. இப்போ தான் சீவி விட்டு முத முதல்ல இந்த வருஷம் தெளிவு இறக்குறோம். கொஞ்சமாக தான் இருக்குது, வருஷம் வருஷம் அதிகமாக அதிகமாகத்தான் தெளிவு அதிகமாக அப்படின்னாரு. எத்தனையோ தெளிவு குடிச்சிருக்கிறா, இந்த தடவை நீங்கள் கன்னி மரத்துக்கு கன்னி தெளிவு குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் சொன்னார். பச்சை பசைன்னு ஒரு ஓலையை வெட்டி கொடுத்தாச்சு. இன்னைக்கு கன்னி தெளிவு குடிக்க போகிறோமுங்க. முத முதல் மரத்தில் ஏறி முத முதல் இறக்கி முத முதல் நமக்கு ஊற்ற போகிறாரு. அருமையாக இருக்குது. அப்படி அந்த ஈக்கு மாதிரி உள்ளே இருக்கிற அந்த பணம் பச்சை ஈக்கு மாதிரி அழுங்காத நேக்காக வளைக்கணும். எப்படி எப்படி ஜம்முன்னு கன்னி தெளிவு. உண்மையிலுமேப்பா இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெளிவு ரொம்ப பிடிக்கும். ஒரு முப்பது வருஷமாக சின்ன பையன்லேருந்து குடித்தாலும் கூட அப்போல்லாம் சொம்பில் ஊருக்குள்ள குடத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டம்ளர் ஊற்றுவாங்களா.
அதான் அதாங்க. சரிங்க.
இன்னைக்கு தான் நீ சொன்ன மாதிரி தான் முத முதல்ல இன்னைக்கு மரத்தில் இறக்கி
ம். கண்ணாடி
ம் தங்க அந்த சலனை எடுத்து வந்துறியா? ஓடு ஒரு சம் ஒரு அமுத்து எடுத்தான். என் நண்பருங்க செந்தில், நானும் செந்தில் ஆறாவது ஒட்டுக்கா படித்தோம். ஆறாவது ஏழாவது ரெண்டு பேரும் ஒட்டுக்கா படித்தோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்த நட்புங்க. பிரமாதமாக தெளிவேறி கொடுப்போம். அப்படி வருஷம் வருஷம் வந்து தெளிவு குடிப்போம். நல்ல வெயிலுக்கு, இந்த வெயிலுக்கு காலையில் ஒவ்வொரு லிட்டர் ஜம்முன்னு குடிச்சிட்டோம்னா பொழுதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தெளிவுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பானம். இயற்கையாக நம்ம வெய்ய காலத்துக்கு ஒரு குளிர்ச்சியாக உணங்கிறக்கா இயற்கையாக கொடுத்த நமக்கு ஒரு பானம். நான் வந்து இறக்கிலேயே காலையில் இறக்கிலேயே வந்து எப்பவுமே தெளிவு குடிச்சிடுறது. எத்தனை வருஷமாக இறக்கிட்டு இருக்க இதில்?
நானும் ஒரு பத்து வருஷம் வர்றேங்க.
பத்து வருஷமாச்சு.
ஆமாங்க.
Right, okay. இப்போ தெளிவு எத்தனை லிட்டர் எவ்வளோ கொடுக்குறோம்?
லிட்ரு அறுபது ரூபாய்ங்க.
அறுபது ரூபா.
ஆமாங்க.
கருப்பட்டி ஒரிஜினல் கருப்பட்டி.
கருப்பு முந்நூற்றம்பது ரூபாய்ங்க. ஆமாங்க.
அப்போ நம்ம சிவகிரி, ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து உதிரி மரம்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்கே வந்து கேட்டாலே சொல்லுவாங்க. இப்போது டெய்லி நம்ம எத்தனை முறை ஏறுறோம்?
ஒரு முப்பது மரமாட்டம் ஏறணும்.
முப்பது முறை ஏறுறோம்.
ஆமாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்?
காலையில் நாலு மணிக்கு போகணுங்க.
நாலு மணிக்கு.
ஆமாங்க.
சா இறக்கி இறக்கி முடிக்கும் போது எட்டாயிரம்.
மணி எட்டாயிரங்க.
எந்த மாதத்தில் நாம் ஸ்டார்ட் பண்ணுறோம் தெளிவு? எந்த மாதத்தில் வர ஸ்டார்ட் ஆகுது?
கார்த்திகை இருபது தேதிக்கு மேலே ஆரம்பம்.
கார்த்திகை இருபது காதிக்கு மேலே. கடைசியாக
கடைசியாக சித்திரை இருபது தேதி வரும்.
சித்திரை வரை, வைகாசி இருபது வரைக்கும் வரும்.
இது வைகாசி இருபதுங்க.
ஆண் மரம் பெண் மரம் ரெண்டுலையும் கட்டுவீங்க இல்லையா?
ஆ, ரெண்டுமே கட்டிடுவோங்க.
ரெண்டு மரமும் கட்டுவீங்க. சராசரியாக வந்து ஒரு மரம் நல்லா ஈல்டு, அதாவது நல்லா தெளிவு வரும். ஒரு நாற்பது முப்பது வருஷம் மரம் நல்லா அதிகமாக எவ்வளோ வரும்? அதிகமாக ஒரு மரம் எவ்வளோ வரும்?
பத்து லிட்ரு வருங்க ஒரு மரம் வருங்க.
பத்து லிட்டர் வரைக்கும் வருமா? டே அப்பா, பத்து லிட்டர் வரும் அதிகபட்சம்.
ஆ, வருங்க. பத்து லிட்ரு வருங்க.
முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆனதில் ஒரு இல்லையா?
ஆ, வருங்க.
இப்போது இந்த இப்போ நம்ம கன்னி மரம்னு சொல்லவா, மொத மொதல் இந்த வருஷம் இறக்குறோம்.
ஆமாங்க.
இந்த டேஸ்ட்டுக்கு இப்போ பெரிய மரத்து டேஸ்ட்டுக்கு வித்தியாசம் இருக்கா? இதோட
வருஷம் வருஷம் ஏறிட்டு இல்லை, இது கொஞ்சம் சப்புன்னு இருக்குங்க. மொத மொதன்னு எடுக்கிறனாலைங்க.
கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு. ஏறுறது ஏறுறது ஆ
ஏறிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது.
ஆமாங்க.
ஓகே. அதாவது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக கொடுத்த அருமையான ஒரு பானம். இந்த தலைமுறையில் குறிப்பாக டூ கே கிட்ஸ் எல்லாம் குடிக்க வேண்டிய ஒரு பானம்ங்க. அந்த மாதிரி இங்கேயும் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கோ அங்கே கொண்டா தம்பி, எங் எங்கே இருக்குதோ அங்கே தேடி முடிஞ்சு அங்கே வந்து குடிங்க. இல்லை எங்கே இருந்தாலும் கூட இந்த வெய்ய காலத்தில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குளு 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 குளுன்னு தெளிவு குடிங்க. கொண்டாப்பா, அன்றைக்கி நான் குடிப்போம்.
Super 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 super. ஆஹா, அருமை அருமை. அடாடாடாடாடாடா. இந்த பச்சை ஓலைக்கு தெளுவுக்கு இந்த வாசத்துக்கு கன்னி மரத்து தெளுவு, கன்னி தெளுவு முத முதன்னு. பா, என்ன ஒரு முடக்கே வந்துடுது. அப்பா அப்பா அப்பா, ஒரு மாசமாக அவன் தம்பிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க போகலாம் போகலான்னு, வர முடியல.
சரிங்க.
ஒரு மாதமாக யூஸ் பண்ணிட்டோம். சீசன் ஆரம்பித்து சீசன் முடியறக்குள்ளே தினம் ஒரு லிட்டர் குடிச்சிடுறதுங்க. மேக்ஸிமம் ஒரு லிட்டரு. கடைசி இல்லைனாலும் ஏழு நாளில் அஞ்சு நாளாக வந்து குடிச்சிருவோம். எனக்கு தான் ஒரு டூ லிட்டர்.
ஏன் உங்கள் தம்பிக்கு தான் கொஞ்சம் கொடுக்கறது.
அவள் அடுத்து சுற்று குடிப்பேன்.
அடிச்சு சுற்று.
தெளுவு, கன்னி தெளுவு செந்தில் அருமையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கேன், ஒன்றும் விட்டு போடல.
என்னங்க? சரிங்க.
அப்பா ஆ அருமையாக இருக்குது. இந்த பக்கம் தான் குடிச்ச, இதே இதில் தெளிவு அந்த பக்கம் குடி நீ.
நீங்கள் குடிங்க குடிங்க, அடிச்சு விடுங்க.
மாமா மாமா குடிப்பாங்க.
யாரோ ஒருத்தர் குடிங்க. சரி, இந்த பக்கம் வந்தா கொண்டா கொண்டா செல்லம் கொண்டா, அப்படி அப்படி செல்லம் கொண்டா. இரு ஆ குடிங்க. ஏமாப்பிள்ள கோளாறாக கொண்டு வந்து வாங்கிட்டேன்னா கோட்டையை.
மாமனுக்கு இது கூட செய்யலைன்னா என்னண்ணா?
அது சரி அது சரி அது சரி. எதில் வேணாலும் தெளிவு குடிச்சு பார்த்துருப்பீங்க. பனை ஓலையில் குடிக்கிறதுக்கு அது பச்சை ஓலை வெட்டின ஓலையில் அப்படியே அப்படியே மயங்கிட்டான் மாப்பிள்ளை தெளிவில்.
ஏறணுங்களா?
ஆமாம்,
மறுபடியும் பத்து மணிக்கு பத்தரைக்கு வந்து இன்னொருக்கு ஏறணுங்க.
இந்த மரத்துக்கா குழுமாலைனா?
ஆமாம். புழு வந்து தெளுவு வந்து மொதல் விற்கலின்னா மறுபடியும் நூறு அறுபது போட்டோம்னா பாலை வழுக்குங்க.
ஆ
பாலை வழுக்கும் போது உங்களுக்கு தெளுவு விடாத விழுந்துக்கிட்டே இருக்குங்க.
அப்படியா? ஓஹோ, மூணு மட்டும் ஏற மரம் இருக்குதா?
ஆமாங்க.
நான் ரெண்டு மட்டும் தான் ஏறுவீங்கன்னு நினச்சேன்.
இந்த வருஷம் ஏறலிங்க, ஒரே இதோட சரி.
ஆ சரி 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 சரி.
ஒரு தெளிவு எடுக்கிறதுனால சுட்டு சுட்டுன்னு சின்ன வேலையில் இல்லையா, அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குது.
ஆமாங்க. ஆனால் ஏறினோம்னா தெளுவு சேர்த்து கிடக்குங்க எல்லா மரமும்.
சேர்த்து கிடைக்கும் எல்லா மரமே அதுக்கு தகுந்தது இருக்குது. தம்பி வா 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 வா, தெளிவு குடிக்கலாம். ஒடியா நீ அப்படியே அதுலேயும் இப்போ இதில் இதுலேயும் குடிக்க மாட்டோம்ட்டே. ஒடியா சாமி, நல்லா வாங்கிடலாம். நாம் இங்கேயே வாங்கிக்கலாம் தம்பி. நான் அப்போ அப்போ நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்.
இது நீங்கள் அடுத்ததில் தெளுவு வருங்க, தெளுவு இருக்கிற மாதிரி இருந்தாங்க.
இனிமேல் தெளிவு இருக்கிற மாதிரி தானா?
ஆமாங்க. இன்னும் ஒரு மரம் ஏறாங்க இந்த வளர்த்திங்க.
ம் ம் ம்
நானுங்க பா அந்த வெயிலுக்கு பாலெல்லாம் முகம் சாங்க காஞ்சிக்குவேன்ட்டுங்க சேர்த்து விட்டுனா முட்டி கொண்டு போய் போட்டுறதுங்க.
அதான் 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 அதான்.
ஏன்னா மூணு நாள் நாலு நாள் ஆகுங்க இருக்கா அப்படி உழுவுறதுக்குங்க.
ஆ உழுவு இருக்குது.
ஆனால் குழு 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 முட்டிக்குள்ளே கிடக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமாம் ஆமாம், கடந்தாவே டேஸ்ட்டு தானே.
ஆமாங்க.
உள்ளே இருக்க வரைக்கும், முட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும்.
எடு பாலை.
பா இல்லைங்க, பாலை காயாதுங்க வெயிலுக்கு.
ஆஹா,
எவ்வளோ நாள் வரும் ஒரு பாலை?
ஒரு பாலை ஒரு இருபது நாள் இருக்கும்.
அவ்வளோதான் வரும்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் புது பாலை தான்.
அப்புறம் புது பால்.
குடி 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 குடி.
சுண்ணாம்பு அதிகமாக இருக்க மாட்டேங்குது.
இல்லைங்க.
ஆஹா, தம்பி குடிக்கிறத பார்த்தாவே நமக்கு நாக்கெல்லாம்.
நான் போய் அந்த உடனே ஏறிட்டு வரேங்க.
நீ ஏறிட்டு வாப்பு.
ஆ நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
நல்லா வாயில் வச்சு குடி. வாயில் வடக்க வடக்கு தண்ணி குடிக்கணுமா? அப்படி ஆ அப்படி வாயில் வச்சு அந்த டேஸ்ட்டை உணரு முதல்ல. உணர்ந்து ஒரு வா ஊற்று போகுது. ஆ அப்படி வாய் வாயில் வச்சு அப்படி டேஸ்ட் அப்படி உணர்ந்து அப்படி முழுங்கு. எப்படி இருக்குது? வடக்கு வடக்கு முடிக்கக்கூடாது. இது தண்ணியா? அப்படி.
அண்ணன் அண்ணன் சொல்கிற கேளுங்க மாமா.
ஆ ஆஹா, தம்பி குடிக்கிற ஸ்டைலை பார்த்தாவே நாக்கெல்லாம் எச்சி வருது.
ஊற்றிடாதீங்க, ஊற்றுங்க.
ஆ வாயில் வைய. ஆ அப்படி அப்படி அப்படி. அந்த சுண்ணாம்புக்கு, அந்த இனிப்புக்கு, இந்த சட்டியில் கிடந்த கூலிங்க்கு காத்தால பொழுது கிளம்பி வர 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 அப்படி கடக்கு கடக்கு கடக்குன்னு அந்த தொண்டை குழிகளை இறங்குறது இருக்குதே. அடாடாடாடா, அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. உணர்ந்து குடிச்சவங்களுக்கு தான் தெரியும். என்னென்னு கொடுக்காத மட்டும் குடிக்கவே மாட்டேயே.
ம்.
ம் ஓலையில் வந்து கட்டி குடிக்கும்போது, கீழே வச்சு குடிக்கும்போது அதே மாதிரி உறிஞ்சி மெதுவாக வச்சு குடிக்கணும். வாட்டர் கேனில் ஊற்றும் போதும் அதே மாதிரி தான். அப்படி அண்ணன் எப்படி குடிக்கணும் பாரு.
ஏங்க மாமா, ஓலையில் குடிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம் வித்தியாசம் என்ன வித்தியாசம்? அந்த பச்சை பசேன்னு ஓலையில் குடிக்கும்போது அந்த வாசனை கொஞ்சம் ஓலை வாசம், பனை ஓலைக்குன்னு ஒரு மனம் இருக்குது.
சரிங்க.
அந்த மணத்தோட தெளுவு மணத்தோடு குடிக்கும்போது அந்த பச்சை ஓலைக்கு அந்த மணத்துக்கு, தெளுவோட சுண்ணாம்புக்கு, தெளுவோட இனிப்புக்கு பிரமாதமாக இருக்குது. வாட்டர் can நல்லா இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் சுவை. அது அந்த இடத்துல மரத்தடி இறக்கி நாம் கன்னிம கன்னி மரத்து தெளுவில் குடித்தோம். எல்லாத்த விட பொழுது கிளம்பி வர வர அந்த ஆறு ஆரைகளை குடிக்கிறது இருக்குது. அட்டே அப்பா பிரமாதம். தம்பி கிட்டத்தட்ட அப்படியே அண்ணன் ஒரு முக்கால் லிட்டர் குடிச்சிட்டேன்.
சரி கொண்டு
இப்போ ஒரு கால் லிட்டர் ஒரு லிட்டர் போயிட்டுது. இதுதான் மதின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ம் மாப்பிள்ளை இல்லை போதுங்க.
என்ன செந்தில், இன்னைக்கு காலையில் பாசூர்ந்து எங்கள் வேல்முருகனை கூப்பிட்டாரு, தம்பி வரட்டானு.
என்னங்க? சரிங்க. சரிங்க.
முதல்ல வாங்கினான்னு சொல்லிட்டேன். அப்புறம் வேல்முருகனை வரம்ட்டாரு, வைக்கோல் எடுக்க போகிறேன், நான் வர முடியாது தம்பியில்.
காரமாக இருக்கு. சரிங்க. ஆ சரி சரி.
எங்கள் வேல்முருகனை வர முடியாது தம்பி, தம்பியில் வர சொல்லிட்டேன்னாரு.
சரி சரிங்க.
சரிங்கண்ணா முதல்ல சொல்லிட்டேன்.
சரிங்க.
சரி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் இன்னைக்கு தான் மொத மொதல் வரேன், இருங்கண்ணா வாய்ப்பில்லை நாளைக்கு வந்துக்கலாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா வந்திருந்தாலும் அவ்வளோ தூரம் வேஸ்ட் இல்லை இல்லையா, ஏன் சிரமப்படுத்தாட்டி நாளைக்கு வர சொல்லிடலாம் அப்படின்ட்டு நாளைக்கு வந்து வாங்கிக்கலாமல்ல சொல்லிடுறேன்.
ஆமாம் ஆமாங்க. நாளைக்கு வந்து வாங்கிக்கலாங்க. வாங்கிக்கலாங்க.
மூடி போடு சாமி. இதுக்கான மூடி எங்கே தாங்க மாமா? இதா
ஆமாம்.
அண்ணன் ரொம்ப ஆர்வம் வேல்முருகன் எங்கள் அண்ணன் பாஸ் இருக்கிறார்.
சரி சரி சரிங்க.
போன வருஷம் வந்தார், ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்புறம் அவங்களும் வேலை வெட்டின்னு வர முடியல போல்.
அது அதுங்க.
அப்புறம் வர அன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. எனக்கு கூட பொக்குன்னு போச்சு, என்னடா நான் வர சொல்லிட்டோமே.
வந்து அப்புறம் இல்லைன்ட்டுன்னு அவ்வளோ.
ஆமாம் ஆமாம் பொக்குன்னு போயிடுவாங்க. அதான் அண்ணன் போய் பைக் எடுக்க போகிறேன் தம்பி, தம்பியில் வர சொல்கிறேன் அப்படின்னாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
சரி நாளைக்கு வர சொன்னப்போ உள்ளே வச்சலாமா சாமி?
நாளைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம். இப்போ தம்பி கொஞ்சம் கீழே இருக்க தம்பி, காற்று போ. ஆ ஆ ஆ மெதுவா மெதுவா மெதுவா. Right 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 right. எல்லாம்
நான் வாய் சிறுசாக இருக்குது.
ஆ
தெளிஞ்சுன்னா சூப்பராக இருக்குங்க.
தெளிஞ்சுன்னு ஒரு கால் மணி நேரம் கொண்டு வச்சா ஏப்பு கால் மணி நேரம் வச்சு குடிச்சா நல்லா இருக்குமா?
எல்லாம் ஆ எல்லாம் தெளிஞ்சு போயிருங்க. ஒரு ஊர் ஓரக்குள்ளே தெளிஞ்சு போயிருங்க.
இப்போ எவ்வளோ நேரம் கடை தெளிஞ்சு போயிரு. இப்போ எவ்வளோ நேரம் இப்போ வந்து ஏழு மணிக்கு வாங்குறோம்னு வச்சுக்கோ, எவ்வளோ நேரம் கெடாமல் இருக்குங்கிற?
ஆமாங்க. சின்னமாக இருந்தால் ம பத்து பன்னெண்டு மணி மட்டும் இருக்குங்க.
ஆ
சின்னமாக கொஞ்சம் கம்மியாக கரெக்டாக நம்ம குடிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துக்கு போச்சு.
ஆ புடிச்சு போகணும், இல்லை புடிச்சு போயிடும்.
ஆமாங்க ஆமாங்க.
Super super. ம் மூடி போடு, நல்லா கிச்சன் போடு, மூடி போடு, கீழே ஒளி வர போகுது. ஏய் காற்று
அப்படியே மூடி.
நல்லா போடு. என்ன உள்ளே வச்சுட்டு போயிடலாமா? எப்போ உள்ளே ஒன்றும் பண்ணாதல்லப்பா
பண்ணாது பண்ணாது.
தங்கமயில, நல்லா அந்த கிச்சனு போட்டு
நான் அதில் வச்சுக்கிறேன்.
எதில் வச்சு. ஆ அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. இன்னைக்குங்க ஒரு டிராவல் வீடியோ சூப்பராக பார்த்துருப்போம்னு நினைக்கிறேங்க. தெளுவு அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடைங்க. நம்ம செந்தில் மரம் ஏறினார், எத்தனை மரம் ஏறுறீங்க, எப்படியெல்லாம் தெளுவு சீவிட்டு எடுக்கிறீங்கன்னு முழு விவரம் நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி தகவலை இளைய தலைமுறைக்கு வீடியோவில் காட்டுங்க, இவங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம Erode Nantha's Vlogல இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவிலையுமே இந்த வீடியோவை நம்ம அப்பப்போ போடுறோமுங்க. முதலே சொன்ன மாதிரி தான், குறிப்பாக இளைய சமூகம் பார்க்க வேண்டிய வீடியோ, வெறும் பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க. வாய்ப்பு கிடைச்சா இங்கே இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து குடிங்க. எங்கள் வீடியோ பார்த்தாலும் இந்த வெயில் காலத்தில் தயவு செய்து காலையில் இறங்க, காலையில் சூரிய உதிச்சு வரையில் போய் ஒரு லிட்டராவது மாதம் ஒரு ரெண்டு மூணு லிட்டராவது குடிங்க. அருமையான ஒரு பானம் இது, வெய்ய காலத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு அமிர்தமுங்க. மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.